உறவு, இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையுடைய வேர் அப்படின்னே சொல்லலாம். வேருடைய வளர்ச்சி எவ்வளோ ஆழமாக ஸ்ட்ராங்காக இருக்கோ அதை வச்சு தான் ஒரு செடி மரமாகுமா இல்லை செடியிலேயே நின்றுமா அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுவோம். நம்மளோட வாழ்க்கையும் அப்படித்தான். உறவுங்கிற வேர் பலமாக இருந்தா வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும். சாப்பாடுக்கு எப்படி 6 வகையான சுவைகள் இருக்கோ அதே மாதிரி உறவுகளுக்கும் நிறைய சுவைகள் இருக்கு. இனிக்கும், கசக்கும், எரிச்சல் படும், கோவப்படும், பொறாமைப்பட வைக்கும், சலிப்பு தட்ட வைக்கும், அப்படி நிறைய. இப்படி சொல்லக்கூடிய உறவு முறைகள்ல ஒரு சிறந்த உறவு முறை தான் கணவன் மனைவி உறவு. ரொம்பவே கவனமா கையாளப்பட வேண்டிய உறவு. வாழ்க்கை முழுவதுமே ஒன்னாவே டிராவல் பண்ண வேண்டியதால இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒன்றா இருக்கணும். இன்னும் சொல்ல போனா சேலஞ்சிங்கான ஒன்று இது. ரொம்பவே திறமையா இருந்தாதான் நம்மளால ஈஸியாக கடந்து வர முடியும். சில சின்ன சின்ன தவறுகள் கூட பெரிய விரிசலுக்கு காரணமாயிரும். ஈகோ, கேர்லெஸ்னஸ்லாம் சும்மா ஒரு ட்ராப் அளவு இருந்தா போதும், நிலநடுக்கம் வந்தா உடையிற சுவர்கள் மாதிரி சுக்கு நூறா உடஞ்சு போயிரும். மறுபடி எவ்வளோதான் சரி பண்ணினாலும் பழைய சுவாரஸ்யம் இருக்காது. பெரிய சவால் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய இந்த குடும்ப வாழ்க்கைக்கு விட்டு கொடுத்தல், திருப்தி அடைதல் அப்படிங்கிற ரெண்டு குட்டி குட்டி சாவி இருந்தா போதும், பிரச்சனைகளுக்கு அங்கே இடமே இல்லை. இருப்பதை இருப்பதாக ஏற்றுக்கொள்ளுதல், உண்மையான பரஸ்பர அன்பு, நியாயமான எதிர்பார்ப்பு, சரியான பக்குவம், அளவான ஆசைகள், நம்பிக்கை, இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணோன்னா மேக்சிமம் லைஃப் நல்லா தான் இருக்கும். சட்டங்கள் ஆகட்டும், சயின்ஸ் ஆகட்டும், டெக்னாலஜி ஆகட்டும், வளர்ச்சியின் உச்சத்தில் கொடிகட்டி பறக்கிற இந்த காலத்தில் நம்ம நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறோம், சொல்யூஷன் தேடி ஓடுறோம், அந்த வட்டத்துக்குள்ளேருந்தே வெளியில் வரக்கூட முயற்சி பண்ணுறோம். ஆனால் நாகரீகத்தின் பண்பாட்டின் வளர்ச்சியுடைய தொடக்க காலத்தில் நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்தோம், எங்கள்கிட்ட அன்பு தான் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு தமிழ் இலக்கிய காதல் கதைகள் சொல்லுது. சங்கத்தமிழ் காலத்துல ஆண்களும் பெண்களும் சம அந்தஸ்தோட தான் நடக்கப்பட்டாங்க. இலக்கியங்கள்ல பார்த்தோன்னா பெண் அடிமைத்தனமோ பெண்மைக்கான கட்டுப்பாடுகளோ இருக்கல. மனுஷங்களுக்கான சுதந்திரம் பொதுவான ஒன்னாதான் இருந்துச்சு. ஆண்களும் பெண்களும் சகஜமா பழகுனாங்க. ஆனாலும் அந்த சுதந்திரத்தை அவங்க யாருமே துஷ்பிரயோகம் பண்ணல. கற்பு நெறி பொதுவான ஒன்னா இருந்துச்சு. ஆண் அப்படின்னா அவன் வீரனாதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எதிர்பார்ப்பு தான் பெண்ணிட்ட இருந்துச்சு. பொதுவாகவே சங்ககால காதலுக்கும் காதல் சார்ந்த வாழ்க்கைக்கும் ஒரு ஸ்டாண்டர்டான டெஃபினிஷன் இருந்துச்சு. அந்த டெஃபினிஷனுக்கு உள்ள வரலனா அதை காதல் இலக்கியமா அவங்க ஏத்துக்கிற மாட்டாங்க. முக்கியமா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தங்களுக்குண்டான பரஸ்பரமான அன்பை நயமாக வெளிப்படுத்த தெரிந்திருக்கணும். அன்புக்கு ராஜ மரியாதை கொடுக்கப்பட்ட காலகட்டம் தான் சங்ககால காதல்.
இப்படியாக தலைவனுக்கும் தலைவிக்குமான அன்பு பகிர்தலின் அழகை காதல் ரசம் சொட்ட சொட்ட குறுந்தொகை பாடல்கள் விளக்குது. இதுல ஓதலாந்தையார் அப்படிங்கிற புலவரால எழுதப்பட்ட ஒரு பாடலுடைய நயத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். மன வாழ்க்கையில, அதாவது குடும்ப வாழ்க்கையில பொதுவா அன்புக்கும் பகிர்தலுக்குமான ஏக்கமும் அதிகமாக தான் இருக்கும். காலையில வேலைக்கு போன கணவன் வீட்டுக்கு வர்றதுக்குள்ள எத்தனை கால்ஸ், எத்தனை எஸ்எம்எஸ், என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஆரம்பிச்சு வந்த கதை போன கதை எல்லாமே ஓடும். இதே மாதிரி தான் சங்க காலமும். வியாபாரத்துக்காகவோ பிற தேவைகளுக்காகவோ இடம் விட்டு இடம் போகக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களுக்கும் தலைவிகளுக்கும் நடுவுல கம்யூனிகேஷன் கேப் ஒன்று உருவாகிரும். ஒரு குறுந்தொகை பாடல்ல தலைவன் பொருள் ஈட்டுறதுக்காக தலைவியை பிரிஞ்சு போறான். மீண்டும் தலைவனை சந்திக்கும் வரையிலான தலைவியுடைய ஏக்கம், அவள் அவன் மீது கொண்ட பற்றையும் நம்பிக்கையும் சொல்லக்கூடிய பாடல் தான் இது. பாடல் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போமா? வண்டு பட ததைந்த கொடியினர் இடையிடுபு பொன்சை புனையிழை கட்டிய மகளிர் கதுப்பிற் தோன்றும் புதுப்பூங்கொன்றை கானம் காரெனக் கூறினும் யானோ தேரேன் அவர் பொய் வழங்கலரே. தலைவியை விட்டு பிரிஞ்சு போறதுக்கு முன்னாடியே தலைவன் தலைவியை கூப்பிட்டு, நான் இந்த மாதிரி வியாபாரத்துக்காக வெளியூர் போறேன், நான் இல்லாத நேரத்திலையும் நீ உன்னை நல்ல முறையில பார்த்துக்கணும், சரியா சாப்பிடணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லி பிரியா விடை வாங்குறான். இன்னும் என்ன சொல்றான்னா, கார்காலம், அதாவது மழைக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் உன்னை மீண்டும் சந்திப்பேன் அப்படின்னு. தலைவனை வழி அனுப்பிய தலைவிக்கும் நாட்கள் மகிழ்ச்சியாக தான் கிடக்குது. காலம் மெல்ல கரைந்து கார்காலமும் வந்துருச்சு. மழையை ரசிக்காத விரும்பாத ஆள் இல்லை. இங்கேயும் மழைக்காலம் வந்துருச்சு. மரம் செடி கொடி எல்லாமே நல்லா வளர்ந்து பூத்து குலுங்குது. குறிப்பாக கொன்றை மலர்கள் நல்லாவே பூத்து குலுங்குது. இதையெல்லாம் பார்த்த தலைவியுடைய தோழி என்ன நினைக்கிறானா, தலைவனின் வரவு லேட் ஆகுது, தாமதமாவதை நினைத்து தலைவி சங்கடப்படுவாளே அப்படின்னு நினைக்கிறா தோழி. ஆனா நம்ம தலைவியோ தலைவன் மேல் கொண்ட காதலால், அன்பால், ஆசையால், நம்பிக்கையால் என்ன சொல்றா தெரியுமா? இந்த காட்டை பார்த்தா மழைக்காலம் வந்தது மாதிரி இருக்கு. ஏன்னா வண்டுகள் வந்து தேன் சேகரிக்கிறதுக்கு வசதியா மஞ்சள் நிற கொன்றை பூக்கள் சரம் சரமா பூத்து குலுங்குது. அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, தங்கத்தால் செய்யப்பட்ட அணிகலன்களை தங்கள் தலைகளில் கோர்த்து கட்டிய பெண்களுடைய கூந்தல் மாதிரி அவ்வளோ அழகா இருக்கு. இப்படி புதிய பூக்களை கொண்ட கொன்றை மரங்கள் நிறைந்த இந்த காடானது மழைக்காலம் அப்படின்னு என்கிட்ட இது சொன்னாலும் நான் அதை நம்ப மாட்டேன். ஏன்னா என்னுடைய தலைவன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவர் என்கிட்ட ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்றான்.
நல்ல ஸ்ட்ராங்கான நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தானே குடும்ப வாழ்க்கையின் ஆணிவேர். இந்த நம்பிக்கை பரஸ்பரம் இருந்தா எல்லா குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாகவே அமையும். இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.